இந்திய அரசியலமைப்பிலிருந்து சில முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி பாருங்க. பகுதி மற்றும் பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. பகுதி நாலு ஏவை பற்றினதான் இந்த கேள்வி. ஓகே, பார்ட் ஃபோர் ஏ பற்றினது. ஸோ நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் அரசியலமைப்பில் பகுதி நான்கு ஏ என்ற புதிய பகுதியை சேர்த்தது. ஐம்பது ஏ என்ற ஒரே ஒரு சரத்தை மட்டுமே புதிய பகுதியை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சரியான பதில் ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏ அப்படிங்கிறது மூலமாக தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து உள்ளே வந்திருக்கும். ஸோ ஃபிஃப்டி ஏ அப்படிங்கிறது தப்பு. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது சரிதான். ஸோ ஒன்று மட்டும் சரியாக இருக்குது, ரெண்டு வந்து தப்பாக இருக்குது. So option A. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. சிறப்பு திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சரத்து முப்பத்தொன்பது ஏ, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தேசிய சட்ட சேவைகள் ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, மகப்பேறு பயன்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதில் எது வந்து சரியாக பொருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம வந்து பார்க்கணும். So national legal service act, national legal service act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்போம், எயித் புக்லேயே நமக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து எது கூட ரிலேட் ஆகுது அப்படின்னா ஆர்டிகல் தேர்ட்டி நைன் ஏ கூட ரிலேட் ஆகுது. ஆர்டிகல் தேர்ட்டி நைன் ஏ கூட ரிலேட் ஆகுது. அது அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்டம் என்ன சொல்லுது, சம நீதி மற்றும் இலவச சட்ட உதவியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவு முப்பத்தொன்பது ஏ கூட பொருந்ததா? ஸோ இப்போது மூணாவதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு ஒன்று. ஸோ அப்படி வரக்கூடிய ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கா, டூ ஃபோர் ஒன் த்ரீ ஒன்று. ஸோ இது ஒன்று இருக்குது, ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது, செக் பண்ணலாம். ஸோ மற்ற ஆப்ஷன்ஸுமே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். அடுத்து செகண்ட் வந்து பார்க்கலாம். சிறப்பு திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது நாற்பத்தி நாலோடு பொருந்தக்கூடியது. சிறப்பு திருமண சட்டம் நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது யூனிஃபார்மாக இருக்குது, யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது சொல்லுவோம். யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது பொருந்தது. ஓகே, அடுத்து வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அது ஃபார்ட்டி எயிட் ஏவோடு பொருந்தக்கூடியது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு திருமண சட்டம் டூ, அப்போ டூ ஃபோர் ஒன் த்ரீ அப்படிங்கிறது நம்மளால் மேட்ச் பண்ணிட முடியும். சரிங்களா? சிறப்பு திருமண சட்டம் ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நாற்பத்தி எட்டு ஏவோடு தொடர்புடையது. தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது ஏ கூட தொடர்புடையது. மகப்பேறு பயன்பாட்டு சட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த இயர்லாம் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸாம்ஸில் கேட்குறாங்க. ஸோ இது வந்து மகப்பேறு பயன்பாட்டு சட்டம் ஆர்டிகல் ஃபார்ட்டி டூவோட பொருந்தக்கூடியது. ஓகேங்களா? ஸோ நியாயமான வேலைக்கு, அது மட்டும் இல்லாமல் மகப்பேறு நிவாரணத்தை வழங்குவதை சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தான் இந்த மகப்பேறு பயன்பாட்டு சட்டம் ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டோட ரிலேட் ஆகக்கூடியது. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று, பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் நாட்டில் சமூக மற்றும் பொருளாதார மக்களாட்சி நிறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மக்களாட்சி சரி அரசியலமைப்பானது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்துகிறது. மேற்கண்ட கூற்றுகளில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எது சரி எது தவறு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஸோ மேற்கண்ட கூற்றுகளில் அரசியலமைப்பானது அரசு வழிகாட்டு கோட்பாடுகளை வகைப்படுத்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது அரசு வழிகாட்டு நெறி அரசியலமைப்பு அப்படிங்கிறது என் கான்ஸ்டியூஷனை வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து எந்த மாதிரியும் நம்ம டிபிஎஸ்பியை கேட்டகரைஸ் பண்ணலை. ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா த்ரீ கேட்டகரிஸாக வந்து இது பண்ணியிருப்போம். த்ரீ கேட்டகரிஸாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து முக்கியம். ஸோ அது நம்ம படிப்போம். காந்தியன் பிரின்சிபல், லிபரல் பிரின்சிபல் அப்படின்னு, சோசியலிஸ்ட் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். ஸோ அது வந்து இருக்குது. ஸோ செகண்ட் தேர்ட் வந்து கான்ஸ்டியூஷன் ஆனது இது பண்ணது, கான்ஸ்டியூஷன் it self கிளாசிஃபைஸ்ன்னு கேட்குறாங்க. கான்ஸ்டியூஷன் it self கிடையாது, does not classify D S D P S P into three categories. So அது தப்பு. ஓகேவா? D P S P aims establish social economic democracy இந்த கண்ட்ரி, அது வந்து சரிதான். நம்மளுடைய அரசியலமைப்பு அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் நாட்டினுடைய சமூக பொருளாதார மக்களாட்சி நிறுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது சரி. அப்போ வந்து எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க, ரெண்டு மட்டும் தவறாக இருக்குது. ஆப்ஷன் டூவை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் நாலு, அரசியலமைப்பில் உள்ள எந்த சரத்து தனியுரிமைக்கான உரிமையை பாதுகாப்பு பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனியுரிமை, right to privacy, right to privacy அப்படிங்கிறது ஆர்டிகல் இருபத்தி ஒன்றுல இருக்கு. வாழ்வு மற்றும் தனிநபர் சுதந்திரத்துக்கான உரிமை. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு கேஸு, ஓகே, புட்டசுவாமி கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா J Justice K S Puttaswamy so versus Union of India. ஓகேங்களா? ஸோ இது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து இந்த ஆர்டிகல் கீழே declared privacy as a fundamental right அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஆர்டிகல் இருபத்தி ஒன்று. சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆர்டிகல் இருபத்தி ஒன்று, த உச்சநீதிமன்றம் தனி உரிமைக்கான உரிமை வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் உள்ளார்ந்தது, அது இருபத்தி ஒன்னால பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கு. ஓகே, இந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு நபரும் குடிமக்கள் மற்றும் குடிமக்கள் அல்லாதவர்கள் வாழ உரிமை இருக்கு. ஓகே, தனிப்பட்ட சுதந்திர பெற உரிமை இருக்கு. ஓகே, ரைட், ஆப்ஷன் சி. அடுத்து கேள்வி எண் ஐந்து. ஸோ கேள்வி எண் ஐந்துல பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டம் பின்வரும் எந்த அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்க்கும்போது சமூகத்தில் அனைவரும் சமூக நீதியை வழங்க செய்தல் மற்றும் ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி சேர்த்திருக்காங்க. சுற்றுச்சூழல் காடுகள் வனவிலங்குகள் பாதுகாப்பு சேர்த்திருக்காங்க. வருவாய் தகுதிகள் வசதிகள் வாய்ப்புகள் ஏற்றத்தாழ்வுகளை குறைத்தல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்கலை. தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு உறுதி செய்தல் சேர்த்திருக்காங்க. ஆப்ஷன் டி இதெல்லாம் சேர்த்திருக்காங்க. இது சேர்க்கப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சியை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, வருவாய் தகுதி வசதிகளை ஏற்றத்தாழ்வை குறைத்தல் அப்படிங்கிறது ஏற்கனவே ஆர்டிகல் முப்பத்தி ஏற்கனவே ஆர்டிகல் முப்பத்தி எட்டுல இருக்கு. இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக சேர்க்கல், நாற்பத்தி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமாக சேர்த்தாங்கன்னா கிடையாது. சம சம இலவச சட்ட உதவி அப்படிங்கிறது ஆர்டிகல் தேர்ட்டி நைன் ஏ ஒரு அமெண்ட்மெண்ட் மூலமாக சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி சுற்றுச்சூழல் காடுகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா forty eight forty eight A மூலமாக சேர்த்திருப்பாங்க. தொழிற்சாலைகள் நிர்வாகங்களில் தொழிலாளர்களுடைய பங்களிப்பை உறுதி செய்தல் ஃபார்ட்டி த்ரீ ஏவில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ஏற்கனவே இருக்கிறது, ஒரு சட்டத்திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்தது கிடையாது. ஸோ அதுதான் ஆன்சர். அடுத்து கேள்வி எண் ஆறு, பின்வரும் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் சரியான வரிசையில் வரிசைப்படுத்தும். வேலை மற்றும் மகப்பேறு நிவாரணத்திற்கான நியாயமான மற்றும் மனிதாபிமான நிலைமைகளை வழங்குதல், மதுபானங்கள் அருந்துவதை தடை செய்ய வேண்டும், உள்ளாட்சி அரசாங்கங்களை அமைப்பது, கிராமப்புறங்களில் கூட்டுறவு அடிப்படையில் தனிநபர் குடிசை தொழில்களை ஊக்குவித்தல். ஸோ இது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை சரியான வரிசை வரிசைப்படுத்த சொல்லி நம்மளை கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வரிசைப்படுத்தி சொல்லலாம். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர், சரியான வரிசை அப்படின்னு பார்க்கும்போது உள்ளாட்சி அரசாங்கங்களை அமைப்பது ஆர்டிகல் நாற்பதுல இருக்குது. ஓகேங்களா? உள்ளாட்சி அரசாங்கங்களை அமைக்கிறது ஆர்டிகல் நாற்பதுல இருக்குது. நியாயமான வேலை மற்றும் மகப்பேறு நிவாரணத்திற்கான நியாயமான மற்றும் மனிதாபிமான நிலைமைகளை வழங்குதல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஃபார்ட்டி செகண்ட்ல இருக்குது. குடிசை தொழில்களை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது ஆர்டிகல் நாற்பத்தி மூணுல இருக்கு. மதுபானங்களை தடை செய்யணும் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழுல சொல்லியிருக்காங்க. சரியா? மதுபானங்களை தடை செய்தல் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழுல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு இந்த ஆர்டரில் வந்து அரேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் ஏவில் இருக்குது. ஸோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்டிகல் ரொம்ப முக்கியமானது. காந்திய கோட்பாடுகள் இது வந்து காந்தியன் பிரின்சிபலில் வருதா? மதுபானங்களை தடை அருந்துவதை தடை தடுக்கிறது அப்படிங்கிறது. சரியா? குடிசை தொழில்களை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது காந்தியன் பிரின்சிபலில் வரும். ஓகே, வேலை மகப்பேறு நிவாரணத்திற்கு வந்து மனிதாபிமான இதை வழங்குறது வந்து சமத்துவ கோட்பாடுல வரும். சமத்துவ கோட்பாடுல நம்ம வந்து குறிக்கலாம். சரியா? அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை அரசியலமைப்புடைய மனசாட்சி என்று விவரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு விவரித்தவர் கிரான்வில் ஆஸ்டின். கிரான்வில் ஆஸ்டின். சரிங்களா? கிரான்வில் ஆஸ்டின் அவருடைய book corner stone of nation இந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு, ஓகே, தேசத்தினுடைய மூளைக்கல் அப்படிங்கிற அவருடைய புக்கில் அடிப்படை உரிமைகள் மற்றும் வழிகாட்டுதல் கோட்பாடுகளை நமது அரசியலமைப்புடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு விவரிச்சிருக்காங்க. அரசியலமைப்பினுடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விவரிச்சிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பார். புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பார். புதுமையான சிறப்பு அம்சம், novel features of Indian constitution அப்படின்னு சொன்னது அம்பேத்கர். அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு, பின்வரும் நோட்டில் பன்னிரெண்டாவது சரத்தின்படி அரசு அப்படிங்கிற பொருள் கீழே வருது. ஸ்டேட் ஆர்டிகல் டுவெல்ல ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸ்டேட் அப்படின்னா என்னன்னா எதெல்லாம் அரசு அப்படிங்கிற அர்த்தம். அரசை பற்றி சொல்லக்கூடியது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மத்திய நிர்வாகம், பாராளுமன்றம், மாநில நிர்வாகம், நகராட்சி, ஆயுள் காப்பீட்டு நிறுவனம், இது எல்லாமே தான் ஸ்டேட் அப்படின்னு வரட்டும். அப்போ ஆல் the எபோ அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட வர்மா குழு எதனோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வர்மா கமிட்டி, வர்மா கமிட்டி கூட ரிலேட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் எது அப்படின்னு பார்த்தா குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் அல்லது டிபிஎஸ்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது தான் வர்மா கமிட்டியோட ரிலேட் ஆகக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வர்மா கமிட்டி. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வர்மா கமிட்டி அடிப்படை கடமைகளோடு தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம இது எதுக்காக அப்படின்னா அடிப்படை கடமைகளை மறு ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டது தான் இந்த வர்மா குழு. கடமைகளுடைய செயல்பாடு மற்றும் பயன்பாடு குறித்து ஆய்வு செய்தது இந்த committee. So arti under article fifty one A. ஓகேவா? ஸோ அது இம்ப்ளிமெண்டேஷன் எப்படிலாம் இருக்குது, அதை ரிவ்யூ பண்ணுறதுக்கான ஒரு கமிட்டி அப்படின்னு சொல்லலாம். சரியா? அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. நீதி பேராணை பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. தனி மனித சுதந்திரத்தினுடைய வலிமைமிக்க அரணாக செயல்படுகிறது. சிறுபான்மையினர் மற்றும் சமூகத்தின் அழிவடைந்த பிரிவினருக்கு நலன்களை பாதுகாக்கிறது. ஸோ இதில் இந்த கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கூற்றுகளை படித்து இதில் சரியானது எது அப்படின்னு சொல்லணும்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீதி பேராணைகள். இந்த நீதி பேராணைகள் ரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கவும் தனிநபர் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் சட்டத்தினுடைய ஆட்சியை நிலைநாட்டவும் உதவக்கூடியது தான் இது. ஓகேவா? அப்போ இது எல்லாமே என்ன சொல்றது, தனி மனித சுதந்திரத்தினுடைய வலிமைக்காரனாக இருக்கிறது சரிதான். சிறுபான்மையினர் மற்றும் சமூகத்தின் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கிறது சரிதான். சரியா? அதே மாதிரி தனிநபர்களுடைய கண்ணியம் உறுதி உரிமைகளை உறுதிப்படுத்துகிறது சரிதான். நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிறுவக்கூடியது அதுவும் சரிதான். மேற்கண்ட அனைத்துமே சரி, ஆல் ஆஃப் the above. அடுத்து question number eleven. In which case Supreme Court first propound the doctrine of basic structure of the Constitution? பின்வரும் எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் முதலில் அரசியலமைப்பு அடிப்படை கூறு அப்படிங்கிற கோட்பாட்டை முன்வைத்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது எந்த கேஸ் அப்படிங்கிறது பார்க்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. இந்த வழக்கில் தான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பினுடைய அடிப்படை கூறு சரியா அப்படிங்கிற கோட்பாட்டை வைக்கிறது. Basic structure of the constitution அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வைக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த கேஸ்ன்னு கேட்குறாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இந்த உச்சநீதிமன்றம் முதல் முதல்ல அரசியலமைப்பினுடைய அடிப்படை கூறு அப்படிங்கிற கோட்பாட்டை முன்வைக்கக்கூடியது. அரசியலமைப்பினுடைய அடிப்படை அம்சங்களை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஆப்ஷன் ஏ சரியான பதில். அடுத்த கேள்வி எண் பன்னிரெண்டு பாருங்க. நீதி பேராணை பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஸோ இந்த கூற்றுகள் இது தவறானது அப்படிங்கிறத வந்து கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகளை அமலாக்குவதற்கு மட்டுமே உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை பிறப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகளை அமலாக்குவதற்கு மட்டுமே நீதி நீதி பேராணைகளை பிறப்பிக்கக்கூடியது ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மூலமாக பிறப்பிக்க முடியும். இது சரியானதா அப்படின்னு பார்க்கணும். சரியா? இது சரியானதா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிதான். சரிங்களா? அடுத்து வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உயர்நீதிமன்றங்களினுடைய பிராந்திய அதி அதிகார வரம்பு ஒத்ததாகும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுக்கும் எப்படி ஒன்றா இருக்கும்? உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பு இந்தியா முழுவதுக்குமானது. இதே உயர்நீதிமன்றத்தில் அந்தந்த மாநிலங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். அதனால் ரெண்டும் ஒத்தது அப்படிங்கிறது தவறானதாக இருக்கு. அடுத்து உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் இரண்டும் முறையே முப்பத்தி ரெண்டு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறு கீழ் நீதி பேராணைகளை மறுக்கலாம். சரியா? நீதி பேராணைகளை மறுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து சரியா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரியா? ஸோ உயர்நீதிமன்றம் மட்டும் உயர்நீதிமன்றம் ஸோ ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு வந்து ஒரு அடிப்படை உரிமையாக வச்சிருக்காங்க. பேராணை வந்து அந்த அதிகார வரம்பை உச்சநீதிமன்றத்தால் மறுக்க முடியுமான்னு கேட்டால் மறுக்க முடியாது. சரியா? ஆனால் ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஆறின் படி உயர்நீதிமன்றத்துக்கு அது வந்து ஒரு விருப்ப அதிகாரமாக தான் இருக்கும். விருப்ப அதிகாரமாக இருக்கிறதுனால அந்த உயர்நீதிமன்றம் அதை மறுக்கலாம். அதாவது ஒரு பேராணையை வெளியிடுவது இல்லை வெளியீடு செய்யாமல் இருப்பது உச்ச சாரி உயர்நீதிமன்றத்தினுடைய விருப்பத்திற்கு உட்பட்டதாக இருக்கும். ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து அவங்க மறுக்கக்கூடாது. சரியா? அப்போ இது வந்து தப்பு. ஓகேவா? அப்போ செகண்ட் தேர்ட் தப்பா இருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி பேராணை அதிகார வரம்பு உயர்நீதிமன்றங்களை விட குறுகியது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ அது சரிதான். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி பேராணை அதிகார வரம்பு அடிப்படை உரிமைகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனால் உயர்நீதிமன்றங்களை வந்து பிற உரிமைகளுக்கும் இருக்கக்கூடியது. சரியா? அதனால உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட்டான டைரக்டாக சுப்ரீம் கோர்ட் போகலாம். சரியா? மற்ற உரிமைகளுக்கு நம்ம உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றங்களுக்கு இருக்கு. சரியா? ஸோ அப்போ அதை விட குறுகியதுன்னு தான் நம்ம சொல்லணும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி பேராணை அதிகார வரம்பு. அப்படி பார்க்கும்போது நமக்கு எது எது தப்பு அப்படின்னு பார்த்தா நாலாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரியா இருக்கு, நாலாவது ஸ்டேட்மெண்ட் சரியா இருக்கு, ரெண்டு மூணும் தப்பா இருக்கு. ஓகேவா?
அடுத்து சமயம் சார்ந்த காரியங்களை நிர்வகிப்பதற்காக சுதந்திர அடிப்படை உரிமை அப்படிங்கிறது எந்த சரத்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான பதில் என்ன? சமயம் சார்ந்த காரியங்களை நிர்வகிப்பதற்காக சுதந்திர நிர்வகிப்பான சுதந்திரத்தில் அடிப்படை உரிமை எது வழங்குகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் இருபத்தி ஆறு என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு சமயம் சார்ந்த காரியங்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமைகளை வழங்கக்கூடியது. ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாலு. கொஸ்டின் நம்பர் பதினாலு, அடிப்படை உரிமைகளில் சங்கம் உரிமைகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அனைத்து குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினரும் சங்கம் அல்லது தொழிற்சங்கங்களை அமைக்க உரிமை உண்டு. இது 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 இதில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை கூற்றுகள் சரியா இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். சரியா? கூற்று நம்பர் ஒன்று வந்து அனைத்து குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டிலும் சங்கம் தொழிற்சங்கங்களை அமைக்க உரிமை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, வெளிநாட்டவருக்கு கிடையாது. அதனால ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. சரியா? இந்திய அரசியலமைப்பினுடைய பிரிவு பத்தொன்பது ஒன்றுல சி, சரியா, குடிமக்களுக்கு சங்கம் தொழிற்சங்கங்கள் அல்லது கூட்டுறவு சங்கங்களை அமைக்கிறதுக்கான உரிமை இருக்கு. ஓகே, அப்படிங்கிறத உத்தரவாதம் அளிக்குது. சங்கம் அமைப்பதற்கான அடிப்படை உரிமை அமைப்பது அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா? அத்தகைய சங்கங்களை அரசாங்கத்தால் அங்கீகரிப்பது அடிப்படை உரிமையினுடைய ஒரு பகுதி இல்லை. ஓகே, சரி, இந்த விஷயங்கள்ல இப்போ எந்தெந்த கூற்றுகள் வந்து சரியா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். சரியா? ரெண்டாவது வந்து இந்த இது ஒன்று கூடும் சங்கத்திற்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கான உரிமையை வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. So second statement second statement எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் தவறானது. ஓகே, சங்க சங்கத்திற்கு அங்கீகாரம் பெறுவதற்கான உரிமை இல்லை. சரியா? பத்தொன்பது ஒண்ணுல கிடையாது, இது தவறானது. அடுத்து சங்கத்தை உருவாக்கவோ அல்லது சங்கத்தில் சேரவோ மற்றும் தொழிற்சங்கத்தை உருவாக்கவோ கூடாது போன்ற எதிர்மறை உரிமைகளையும் இது உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சங்கம் உருவாக்க உருவாக்காமல் அல்லது சேராமல் இருக்கும் எதிர்மறை உரிமை இருக்கு. சரியா? இது கரெக்ட். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி தொண்ணூற்றி ஏழாவது திருத்த சட்டம் தொண்ணூற்றி ஏழாவது திருத்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தது. இது என்ன பண்ணுது அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குவதற்கான உரிமையை வழங்குகிறது. Article forty three B forty three பியில் இதை பற்றி சொல்லுது. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்போ ரெண்டு கூற்றுகள் சரியா இருக்கு, ரெண்டு கூற்றுகள் மட்டுமே சரியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். சரியா? அடுத்து கேள்வி எண் பதினைந்து, பின்வரும் இணைகளில் எத்தனை இணைகள் தவறாக பொருந்தியுள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, சுரங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, குறைந்தபட்ச ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ இதில் வந்து எத்தனை இணைகள் சரியாக கரெக்டாக மேட்சாக இருக்கக்கூடிய பேர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து மூணு நாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் ஆயிருக்கு, மற்றது எதுவும் மேட்ச் ஆகலை. சரியா? ஸோ ஒன் அண்ட் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்கரெக்டாக மேட்ச் ஆகி இருக்கக்கூடிய ஒரு பேர். அப்போ ரெண்டு பேர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கேள்வி கேட்டாங்கன்னா தவறாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்குறாங்க. ரெண்டு இணைகள் வந்து தவறாக பொருந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் இது வந்து தப்பு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு இருந்தால் சரி, குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். அடுத்து சம ஊதிய சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இயற்றப்பட்டது, அதனால அது தப்பு. மீதி வந்து குறைந்தபட்ச ஊதிய சட்டம் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சரியாக தான் இருக்குது. சுரங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சரியா இருக்குது. அப்புறம் ரெண்டு இணைகள் மட்டும் சரி, ரெண்டு இணைகள் தப்பு. சரியா? Two pairs. அடுத்து வந்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, ஸோ இதோட கண்டினியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்ம அந்த வழக்குகள் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அங்கே அங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். கேசவானந்த பாரதி கேஸ் நம்ம பார்த்தோம், அங்கேயே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கேசவானந்த பாரதி வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இதுக்கு இதுக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும். ஸோ மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கேசவானந்த பாரதி வழக்கு மூணாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இங்கே இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ மற்ற வருடங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். கோபாலன் வழக்கு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இது வந்து ஒன்று. ஸோ நாலு அப்படிங்கிறது தான் இப்போ ஃபோர் த்ரீ ஒன் டூ அப்படிங்கிற ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். சரிங்க பாருங்கள், கோபாலன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மேனகா வழக்கு மேனகா வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேவா? அடுத்து வந்து கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, கோலக்நாத் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஸோ இது வந்து நாலாவது. ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேனகா கேஸ் வந்து ரைட் டு பிரைவேசி ஆர்டிகல் இருபத்தி ஒன்று பற்றினது, பேசிக் ஸ்ட்ரக்சர் பற்றினது கேசவானந்த பாரதியோட வழக்கு. ஓகே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அடிப்படை உரிமைகள் மாற்ற முடியாத தன்மை பற்றி சொல்லக்கூடியது கோலக்நாத்துடைய வழக்கு. ஸோ இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எது எது எந்த பேர் படம் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கோபாலன் வழக்கு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இதுவும் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வழக்கு. ஆர்டிகல் இருபத்தி ஒன்றின் கீழே வாழ்க்கை சுதந்திரத்திற்கு உள்ள உரிமையை பற்றின ஒரு விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியது. மேனகா காந்தி வழக்கு வந்து சமத்துவத்திற்கான உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கேசவானந்த பாரதி அடிப்படை கட்டமைப்பு பற்றி சொல்லக்கூடிய விஷயம். இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் த்ரீ ஒன் டூ அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்து பின்வரும் ஒன்றில் சரத்து பதிமூணில் உள்ள சட்டங்களின் கீழ் எவை எது சேர்க்கப்பட்டுள்ளது? பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்களின் மூலம் நிரந்தர சட்டங்கள், அவ அவசர சட்டங்கள், சுங்கம், துணை சட்டங்கள், ஆணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எது இதெல்லாம் வந்து ஆர்டிகல் பதிமூணின் கீழ் உள்ள சட்டங்கள் எவை சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதிமூணின் கீழ் சட்டங்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து நிரந்தர சட்டமாக இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்றத்தின் மூலமாக மற்றும் மாநில சட்டமன்றங்கள் மூலமாக இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் வரும். ஆர்டினன்ஸ் அதுவும் வரும். சங்கங் சுங்கங்கள், கஸ்டம்ஸ், சரி, அது அதனுடைய சட்டங்கள், துணை சட்டங்கள், பைலாஸ், ஆர்டர்ஸ், இது எல்லாமே தான் வரும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு பாருங்க. அடிப்படை உரிமைகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து தவறாக இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வந்து கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் ஒன், குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் இருவருக்குமே வந்து அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து சரிதான். இவை அவ இவை அவசர கால அல்லது நிரந்தரமானதோ அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சரியான்னு பார்த்தா இதுவும் சரிதான். தேசிய அவசரகால செயல்பாட்டின் போது இவைகளை நிறுத்தி வைக்க முடியும் அப்படிங்கிறது அதுவும் சரிதான். இவை அனைத்தும் நேரடியாக செயல்படுத்தக்கூடியவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? எல்லா உரிமைகளையும் ஒரே மாதிரியாக நேரடியாக செயல்படுத்தக்கூடியதான்னு பார்த்தா கிடையாது. சில உரிமைகள் இருக்கு. All of them are directly enforceable அப்படின்னு சொன்னால் கிடையாது. அடிப்படை உரிமைகள் ஆட்கொணர்வு பேராணை மூலமாக நேரடியாக செயல்படுத்தலாம் இல்லையா? பட் மற்ற விஷயங்கள் வந்து நேரடியாக செயல்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஆப்ஷன் டி வந்து தவறாக இருக்குது. ஏன்னா அடிப்படை உரிமைகள் குடிமக்கள் வந்து சில சந்தர்ப்பங்களில் வெளிநாட்டவருக்கு பொருந்தும். ரைட் டு பிரைவேசி, வாழக்கூடிய உரிமை, right to life. So article இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேத்துக்கு தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஆர்டிகல் வந்து சொல்கிறேன். ஆர்டிகல் இருபத்தி ஒன்று.
ஸோ இது வந்து நிரந்தரமான அவசரகால அல்லது நிரந்தரமானதோ அல்ல. அதாவது ஏன் அப்படி சொல்கிறோன்னா எமர்ஜென்சி டைமில் அது நிறுத்தப்படலாம், அதனால இது சரியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். சரியா? அவசரகால செயல்பாட்டின் போது இதை நிறுத்தி வைக்க முடியும், அந்த கரெக்டு தானே? ஆர்டிகல் பத்தொன்பதை தவிர ஓகே நிறுத்தி வைக்கப்படலாம். ஓகே, நிறுத்தி வைக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி ஒன் இதெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாது. மற்ற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து நிறுத்தி வைக்கலாம். சரியா? அனைத்து அடிப்படை உரிமைகளும் நேரடியாக செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சட்டங்களை பொறுத்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற சொல்லலாம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து ஆர்டிகல் பதினேழுலையும் இதில் குறிப்பிட்டு சொல்லலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது பாருங்க. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அரசியலமைப்பினுடைய ப மூன்றாம் பகுதி இந்தியாவுடைய மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. நமக்கு தெரியும் மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் பார்ட் த்ரீல வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து என்னன்னா பகுதி மூணு ஆண்டது நீதிமன்றங்களில் தீர்வு காணப்படும் அடிப்படை உரிமைகள் மீது நீண்ட மற்றும் விரிவான பட்டியலை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து சரியாக இருக்கா? விளக்கமாக விளக்கமா அப்படின்னு பார்த்தா ஆமாம், விளக்கம் தான். So option A, both A and R வந்து true and R is the correct explanation of A அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ரிமைனிங் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.